அனைவருக்கும் வணக்கம் சட்டமங்கலத்த முக்கிய அறிவிப்பின்படி உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் உருவாக உள்ள இந்த புதிய புயல் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் எந்த மாவட்டம் கனமழை மிக கனமழை பெய்ற்கும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் தொழிலியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் லட்சத்தீவு அருகே நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் இதற்கிடையே தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் நிலவும் வளிமரல மேலக்கு சுழற்சியால் வருகிற நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்று தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிற நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர் மேலும் வலுப்பெற்ற பிறகு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக நோய் தொடர்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வானிலை ஆய்வு இயக்குநர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் ஆகிய இரண்டு மாதங்கள்ல இரண்டு புதிய புயல் உருவாக கூடும் என அறிவிக்கப்பட்டாங்க இந்த புயல் காரணமாக தான் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக அதிக அதிகளமுறை தொடர்ந்து அறிவிக்கப்பட்டாங்க தற்போது வரை தமிழகத்தில் புதிய காற்று தாழ்வு பகுதி மீண்டும் வலுப்பெற்ற பிறகு ஆழ்ந்த காற்று தாழ்வு பகுதியாக மீண்டும் வலுவிடக்கூடும் இதற்கு பிறகுதான் தமிழகத்தில் கன முதல் அதிக நிலை தொடர்ந்து அறிவிக்கப்பட்டாங்க இதற்கு பிறகுதான் மீண்டும் புயல் காற்று உருவாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த சில நாட்களுக்கு மீண்டும் கன முதல் அதிக நிலை தொடர்ந்து தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தை பொறுத்தவரை நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்றைய நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி காஞ்சிபுரம் மட்டுமல்லாமல் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை புதுக்கோட்டை கடலூர் சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றை நாட்கள் கனமழை கோட்டத்திற்கு தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தின அன்றை நாட்கள் தமிழகத்தில் அநேக மாவட்டங்களும் உள்தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் என அன்றை நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் வட தமிழகத்தில் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை புதுக்கோட்டை கடலூர் சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைகள் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றை நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தின அன்றை நாட்கள் தமிழகத்தில் ராமநாதபுரம் தூத்துக்குடி புதுக்கோட்டை சிவகங்கை தஞ்சாவூர் திருவாரூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் கடலூர் காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு அன்றை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசன் அவ்வப்போதையில் ஈடுபடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்னு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் தற்பு அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் ஆர்த்தியை சந்திப்போம் நன்றி வணக்கம்